இந்த இந்த அந்த அதுதான் பிரபஞ்ச சக்தி, தெய்வீக சக்தி.
ம்.
இந்த உடல் முழுவதும் நிரம்பி உங்கள் மனசு எப்படி இருக்குது?
நல்லா ரிலாக்ஸாக இருக்குங்க.
வரும்போது எப்படி இருந்தது?
பாரமாக ஒரு மாதிரி இருந்தது.
இது பிடிச்ச பிறகு
நல்லா ரிலாக்ஸாக இருக்குது இப்போ.
பாரம்லாம் போயிடுச்சா?
இல்லை, இப்போ எதுவுமே இல்லை. ரொம்ப ஒரு மாதிரி அமைதியாக இருக்குது.
அமைதி, ஃபீஸா? ஒன்றுமே இல்லையா மனசில்?
புரியல.
ஒன்றுமே மனசில் இல்லையா எண்ணங்கள்?
இல்லை, இப்போ எதுவுமே இல்லை. ஒரு மாதிரி ஒரு மாதிரி பீஸ்ஃபுல்லாக இருக்குது.
ஜீரோ ஆகிட்டீங்க. ஆனந்தமாக இருக்கா? மகிழ்ச்சியாக இருக்கா மனசு?
மகிழ்ச்சி. ஆமாம்.
என்ன வேலை பார்க்குறீங்க அப்படியே சொல்லுங்கள். நீங்கள் பெங்களூரில் என்ன கம்பெனி?
நான் கம்பெனியில் மேனேஜராக இருக்கேன். ஜேஜே கிளாஸ் டானிக்ஸ்னு ஒரு கம்பெனிங்க.
அதில் என்ன வேலை உங்களுக்கு?
அதில் நான் வந்து குவாலிட்டி மேனேஜரு.
Quality manager.
ஃபுல்லாக குவாலிட்டி எல்லாம் பார்க்குறது என்னுடைய ரெஸ்பான்ஸ் தான்.
இப்போ ஓசூர்லேருந்து வந்திருக்கீங்க.
ஆமாங்க.
உங்கள் பேர்?
என் பேர் தேவராஜ்.
இப்போ என்ன வயசாகுது?
எனக்கு இப்போ 57 முடியுதுங்க.
சரி, இப்போ இந்த வேலு பிடிக்கிறதுக்கு பெங்களூர்லேருந்து வரும்போது பஸ்ஸில் வரும்போது என்னத்தை வேலை பிடிக்க போகிறோம் என்னென்ன ஒரு எண்ணங்களோடு வந்தீங்களா?
ஒரு மாதிரி நெகட்டிவ் எனர்ஜி பாடியில் நிறையா இருந்துச்சு.
சரிங்க
இந்த இது எதிர்மறையான எண்ணங்கள் நிறையா இருந்துச்சு.
சரிங்க.
இப்போ மனசு அந்த இது அந்த எந்த விதமான எண்ணங்களும் இல்லாமல் ஒரு தெளிவான மனநிலையோட அமைதியாக ஒரு மாதிரி உடம்புல நல்ல சக்தி எப்படி பயங்கர இதாக இருக்கு இல்லைங்களா, எனர்ஜியாக இருக்குது, அந்த மாதிரி இருக்குது.
ஆமாம். சரி, உங்கள் இது ஏற்பாடு செய்த உங்கள் ஆன்மாவுக்கு நன்றி சொல்லுங்கள்.